விஜயை சந்திக்க போகும் seeman, இந்த தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் seeman அவர்கள் எந்த அளவிற்கு அந்த மனிதநேய விடயங்கள் பேசுகிறார்களோ, அரசியலை கடந்து அதே அளவிற்கான ஒரு அன்புங்கிறது யாருக்கும் விட்டு போகிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப தெளிவான ஒரு விடயத்தை செய்துகிட்டு இருப்பார். கருத்தியல் ரீதியாக மட்டும் எந்த அளவிற்கு அவரை நம்ம எதிர்க்கிறோமோ அது வந்து பார்த்திங்கன்னா கூட பிறந்த அண்ணன் தம்பியாக இருந்தாலும் எதிர்ப்போம் அப்படின்னு பல மேடைகளில் சொல்லி பார்த்துருக்கோம். அதற்கேற்பவாறு விஜய் அவர்கள் திராவிடத்தை கையில் எடுத்திலிருந்து மிகப்பெரிய அளவிற்கு விமர்சனம் செய்து வந்திருந்தார். அது மிகப்பெரிய பேசுபொருளாகவும் மாறுச்சுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்போ அதனை கடந்து விஜய் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய எதிர்பாராத ஒரு சூழல், அது விபத்து. இது அண்ணன் seeman அவர்கள் சொல்வது போல அதை வந்து நம்ம எதை சொல்லியும் அதை சமாதானப்படுத்த முடியாது. இத்தனை உயிர்கள் போயிருக்கு அப்படின்னும் போது அதற்கு வந்து இந்த நேரத்தில் யாரை வந்து தாக்குவது, யாரை வந்து குறிப்பிடுவதுங்கிறது வந்து சரியாக இருக்காது. உயிர் போயிருக்கு, அதை நம்ம எப்படி சரி செய்யணும், அது சம்மந்தமாக தான் யோசிக்கணுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறார் அண்ணன் seeman அவர்கள். அதற்காகவே தொடக்கத்துல இருந்து விஜய் அவர்களை வந்து முழுமையாக நம்ம குறை சொல்ல வேணாம். இத்தனை உயிர்கள் போயிருக்கு, அதுவும் தன்னை பார்க்க வந்ததால் அப்படின்னு நடந்திருக்கு அப்படின்னும் போது அப்போ அந்த குற்ற உணர்வு எப்படி இருக்குன்னு தெரியும். அதற்கேற்ப தான் அவர் நிச்சயமாக இருப்பார். நம்மிலும் மேலாக அவர் துடித்திருப்பார். அதில் மாற்று கருத்து எதுவும் இருக்க தேவையில்லை, அந்த விஷயத்தை விடுங்கிற மாதிரி அண்ணன் செய்தியாளர்கள் சந்திப்பில் தொடர்ச்சியாக பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் அண்ணன் seeman அவர்களிடம் வந்து நீங்கள் இது குறித்து விவாதிக்க, இது குறித்து பேசுவதற்காக விஜயை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கா? ஏன்னா அவர் வந்து வெளியில் எதுவுமே வர முடியல, ஒரு வீட்டுக்குள்ளே சென்றவர் அப்படியே இருக்காருங்கிற ஒரு சூழலில் அவருக்கு ஒரு நபர் நிச்சயம் தேவையில்லை, அதுவும் அரசியல் ரீதியான ஒரு துணை தெளிவான ஒரு நபர் தேவை அப்படின்னும் போது பேசுவதற்காகவாவது செல்ல வாய்ப்பு இருக்காங்கிற மாதிரி கேட்கும்போது அதன் seeman அவர்கள் நிச்சயமாக அதற்கான வாய்ப்பு இருந்து சந்திக்கணும் அப்படின்னா நான் போயிட்டு அவரை சந்திக்க போகிறேன், அதுவும் இது சம்பந்தமாக பேசணும் அப்படின்னா நிச்சயமாக பேசுவோம், நாங்கள் ஏற்கனவே சந்தித்து பேசிய நபர்கள் தான், அதனால் ஒன்றும் கிடையாது, தம்பியை சந்திப்பது நிச்சயம் போவதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறத அண்ணன் seeman அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்.